Kanavil vantha penne பகுதி ஐந்து. மருத்துவர் ஆதிராவிடம் சொன்னது. அருணின் மூளை ஒரு அசாதாரண அலைகளை வெளிப்படுத்துகிறது. அவன் காணும் கனவுகள் உண்மையாவதற்கு சாத்தியமே இருக்கலாம் என்றார் மருத்துவர். ஆதிரா அதிர்ச்சி அடைந்தாள். இதற்கு பின்னால் இன்னும் பெரிய மர்மம் இருக்கிறதா? அதே நேரத்தில் அருணின் பழைய ஸ்கெட்ச் புக்கில் ஒரு ரகசிய ஓவியம் இருந்தது. அதில் ஆதிரா அழுது கொண்டு நின்று அவன் தொலைந்து போனதை வரைந்து இருந்தான். அவள் அதை பார்த்தவுடன் பதற்றம் அடைந்தாள். இது என்ன அர்த்தம்? அருணை நான் இழந்துவிடப் போகிறேனா? அவள் உடனே அருணை பார்த்து கேட்டாள், நீ இப்படியெல்லாம் ஏற்கனவே வரைந்திருக்கிறாயா? உன் கனவுகள் என்ன சொல்கிறது? அதற்கு அருண், நான் ஒரு விஷயத்தை கூற விரும்புகிறேன், ஆனால் பயமாக இருக்கிறது என்றான். அவன் மெதுவாக கூறினான், நான் எனது வாழ்க்கையின் இறுதி நாட்களையும் முன்பே வரைந்து விட்டேன். ஆதிரா அதிர்ச்சி அடைந்தாள். அவன் வாழ்நாளும் முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டு விட்டதா? அல்லது ஆதிரா அதை மாற்ற முடியுமா? அருணின் ஓவியங்கள் அவனை அழித்து விடுமா? ஆதிரா அதை மாற்ற புதிய முயற்சி எடுக்கிறாளா? காதலின் சக்தி விதியை வெல்லுமா? தொடரும்.